மீன ராசி என்பவர்களுக்கு உங்களுடைய ராசியிலேயே ஜனவரி மாதம் 28ஆம் தேதி சுக்கிரன் உச்சம் பெறப்போறார், பெயர்ச்சியாகி வர்றார். இவர் மே மாதம் 30ஆம் தேதி வரைக்கும் உங்க ராசியிலேயே இருக்கிறதுனால ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் கிடைக்கும். ஆனா ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய ஒரு நேரம். ஏன்னா உங்களுடைய சந்திரன் அங்கதான் இருக்கு, அங்கதான் ராகு இருக்கிறாரு, சுக்கிரன் உச்சம் பெற போறாரு, அடுத்து சனி பகவான் மார்ச் மாசத்துல வர்றாரு. 4 கிரகங்கள் ஒரே இடத்துல இருக்கும்போது ரொம்ப கேர்ஃபுல்லா முடிவெடுக்க வேண்டிய ஒரு தருணமாக தான் இருக்கும் இந்த மீன ராசி என்பவர்களுக்கு. எதுலயுமே எடுத்தோம் கவுத்தோம்னு நீங்க முடிவெடுக்காம, ஏன்னா இது நாள் வரைக்கும் அந்த மாதிரியான முடிவுகள் எடுத்து நிறைய பிரச்சனைகளையும் நிறைய தேவையில்லாத அவப்பெயர்களையும் அவமானங்களையும் சந்தித்த இந்த மீன ராசி என்பர்கள் இனிமேலாவது ரொம்ப கவனத்தோடு செயல்படக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். உங்களுடைய பேச்சுனாலதான் நிறைய பாதிக்கப்பட்டங்களே இந்த மீன ராசி என்பர்கள். உங்களுடைய வார்த்தை வந்து பாத்தீங்கன்னா நீங்க நல்லாதான் சொல்ற மாதிரி இருந்திருக்கும். ஆனா கடந்த காலத்துல பாத்தீங்கன்னா உங்களுடைய வார்த்தைகள் மற்றவர்களுக்கு ஒரு முள்ளாக, ஒரு கொடுமைப்படுத்தக்கூடிய ஒரு நேரமாக தான் இருந்திருக்கும். அதனால நிறைய பிரச்சனைகள் நீங்க சாதாரணமா பேசியிருப்பீங்க, நான் ஒரு விளையாட்டா தான் சொன்னேன், ஆனா பாத்தீங்கன்னா என்னுடைய குடும்பம் பிரிஞ்சிருச்சு இப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு இந்த மீனராசி என்பர்கள் உங்களுடைய வார்த்தைகள்னால கடந்த காலத்துல நிறைய பிரச்சனைகளை அனுபவித்தீங்க. இப்போ அந்த பிரச்சனை உங்க தலைமையிலேயே வந்து விழுந்திருக்கு. அதுல ரொம்ப கேர்ஃபுல்லாக முடிவெடுக்கக்கூடிய ஒரு தருணமும் கூட. இந்த சுக்கிரன் உச்சம் பெறதுனால என்னென்ன மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்னா நிறைய பணப்புழக்கங்கள் இருக்கும் இந்த மீன ராசி என்பர்களுக்கு. ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி 3ஆம் இடத்துல இருக்கிறாரு, 3 குடையவர் சுக்கிரன் உங்களுடைய இடத்துல இருக்கிறதுனால பரிவர்த்தனையும் இருக்கிறதுனால இந்த காலகட்டம் 4 மாதங்கள்ல பணப்புழக்கத்துக்கு எந்த விதமான ஒரு தட்டுப்பாடும் இருக்காது. பணப்புழக்கங்கள் நிறைய இருக்கும். ஆனா அதை நிறைய கரெக்டான ஒரு விதத்துல யூஸ் பண்றீங்களா, ஒரு நேர்மையா யூஸ் பண்றீங்களா, ஒரு நல்ல ஒரு செலவுக்கு யூஸ் பண்றீங்களா அப்படின்றதுதான் இந்த காலகட்டம் உங்களுக்கு சொல்ல போகுது. இந்த மீன ராசி என்பர்களுக்கு நிறைய பணங்கள், நிறைய வருமானங்கள் விரயமாகிறதுக்கு உண்டான ஒரு நேரம் அதிகப்படியாக இருக்குது. அதே சமயத்துல இந்த வருமானங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா தகாத செலவுகளுக்கு, ஆடம்பர செலவுகளுக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஒரு தருணமாகவும் இருக்கும். நிறைய மீனராசி என்பர்கள் பாத்தீங்கன்னா வாழ்க்கையில விரக்தியாகி விரக்தியாகி நமக்கு இன்னுமே வாழ்வதற்கு எதுவுமே இல்லை அப்படின்னு நினைச்சு நினைச்சு இப்ப வரக்கூடிய பணத்தை கூட நீங்க ரொம்ப அசால்ட்டா யூஸ் பண்ணக்கூடிய ஒரு தருணம். நமக்கு பணமே ஒரு மேஜரே கிடையாது, நமக்கு பணமே ஒரு வாழ்க்கை கிடையாது அப்படின்னு பணத்தை உதாசீனப்படுத்தக்கூடிய ஒரு தருணம். அந்த உச்சம் பெற்ற கிரகங்கள் இது எல்லாத்தையுமே செய்யும்.
இந்த மீன ராசி அன்பர்களுக்கு. நீங்க கவனமாக திரும்ப திரும்ப மீனராசி அன்பர்களுக்கு, நிறைய மீனராசி அன்பர்கள் என்ன நினைப்பீங்க, எனக்கு பணம் கிடைச்சா போதும் மேடம், நான் எதுனாலும் செஞ்சிருவேன் அப்படின்னு நினைப்பீங்க. அந்த பணம் கிடைக்கும், அந்த கிடைச்ச பணத்தை நீங்க கரெக்டா யூஸ் பண்ணுவீங்களா அப்படின்றதுதான் இந்த காலகட்டம் சொல்ல போகுது. உச்சம் பெற்ற சுக்கிரன் என்னென்னலாம் செய்யும் அப்படின்னா, அந்த பணத்தை அதீதமா செலவு செய்ய தோணும். என்கிட்ட பணம் இல்லைன்னு சொன்னேன்ல, இந்தா வச்சுக்கோ அப்படின்னு தாராளமாக கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துடும். கடன்கள் எல்லாம் அடையக்கூடிய ஒரு நேரம், திரும்ப திரும்ப மேலும் மேலும் கடன்கள் வாங்கக்கூடிய ஒரு தருணம், கடன் வாங்கி கடனை அடைக்கக்கூடிய ஒரு நேரம். இப்படிதான் இந்த பணப்புழக்கங்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும் இந்த மீன ராசி என்பவர்களுக்கு. அதனால ரொம்ப கவனமாக எந்த ஒரு விஷயம் செய்தாலும் நீங்க அந்த விஷயத்துல ரொம்ப கவனமாக இருக்கணும். குடும்பத்துல இருக்கிறவங்க ஆடம்பரமாக செலவு பண்ணணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னு ஒரு இந்த 4 மாசத்திலேயே எல்லாத்தையுமே செஞ்சு முடிச்சிடணும் அப்படின்ற ஒரு ஆசையும் அதீத ஆசையும் ஏற்படக்கூடிய ஒரு தருணம். சுக்கிரனும் ராகுவும் குருவும் சேர்ந்து பயணிக்கும் போது இந்த மாதிரியான விபரீத ஆசைகள்லாம் இந்த மீனராசி என்பவர்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். நிறைய பேர் பாத்தீங்கன்னா யார்கிட்டயாவது பணத்தை கொடுத்து லாக் பண்ணிடுவீங்க, அதுதான் போச்சு, அவ்வளவுதான். இந்த 4 மாசத்துல நீங்க எந்திரிக்கவே முடியாது. கடவுளா பார்த்து கொடுக்கக்கூடிய அந்த பணத்தை நீங்க சேகரிச்சு வைக்கிறதுக்கு இந்த காலகட்டத்துல பழகிக்கோங்க. எந்த விதமான ஆடம்பர செலவும் பண்ணாதீங்க. அந்த ஜென்ம சனி வர்றதுனால இந்த மீனராசி என்பர்களுக்கு நான் ஜோதிட ரீதியாக சொல்லக்கூடிய ஒரு சிறந்த பலன் என்ன அப்படின்னா, நீங்க ஆடம்பர செலவே பண்ணாதீங்க. எந்த அளவுக்கு கையில சேமிப்பா நீங்க எந்த அளவுக்கு பணம் வச்சுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு அந்த வருமானம் இரட்டிப்பாகிறதுக்கு உண்டான ஒரு தருணமாக இருக்கும். இந்த 4 மாதங்கள் கழிச்சு அந்த சுக்கிரன் உங்களுடைய 2ஆம் இடத்துக்கு போயிட்டாருன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த சேமிப்பாகப்பட்டது ஒரு நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு போகக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். அதனால மே மாசம் வரைக்கும் வரக்கூடிய செலவுகளை ரொம்ப கண்ட்ரோல் பண்ணுங்க இந்த மீன ராசி அன்பர்கள். அதே சமயத்துல வேலையில இருக்கக்கூடிய பாதிப்புகள்லாம் குறையும். ஏன்னா 7ஆம் இடத்தையும் அந்த சுக்கிரன் பார்க்கறதுனால வேலை இழப்புகள்லாம் குறைய ஆரம்பிச்சிரும். அடுத்து நிரந்தர வேலைன்றது வர ஆரம்பிச்சிரும். மாணவர்கள் மேற்படிப்புக்காக வெளியூர் வெளிநாடு செல்வதற்கு உண்டான ஒரு நேரமும் கிடைக்கும். அதே சமயத்துல இந்த மீன ராசி என்பவர்கள் இந்த காலகட்டத்துல மனைவி கிட்ட இருக்கக்கூடிய சில எதிர்பார்ப்புகளை எதிர்பார்க்க முடியாது. மனைவி கிட்ட நீங்க எந்த அளவுக்கு எக்ஸ்பெக்ட் பண்றீங்களோ அந்த எக்ஸ்பெக்டேஷன் லெவல் எல்லாமே உங்களுக்கு வந்து சேராது. இந்த மாதிரியால இருக்கக்கூடிய ஒரு உதாசீனப்படுத்தக்கூடிய ஒரு தருணமாகவும் இருக்கும். அதாவது கலத்திரம் உங்களுடைய பார்ட்னர்ஸ் மூலமாக நீங்க உதாசீனப்படுத்தப்படுவீர்கள் இந்த மீன ராசி என்பர்கள். இப்படிப்பட்ட இந்த பலன்களை, அதாவது எல்லாம் மெர்ஜாயி வரப்போகுது இந்த மீன ராசி என்பவர்களுக்கு. ஒரு கிரகம் 2 கிரகம் இல்ல, ஒரு 4 கிரகங்கள். அடுத்து பாத்தீங்கன்னா அடுத்தடுத்து பின்னாடி பாத்தீங்கன்னா உங்களுக்கு சூரியன், புதன், இப்படி எல்லா கிரகங்களுமே உங்களுடைய 12ஆம் இடம், 10ஆம் இடம், 11ஆம் இடம்னு இருக்கிறதுனால அடுத்தடுத்து தாக்குதல்கள், அதாவது பிரச்சனைகள் உங்களுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். ரொம்ப கேர்ஃபுல்லா சில விஷயத்துல நீங்க எல்லாமே முடிவெடுத்து செய்யணும். வெளிநாடு போகணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க தாராளமா போகலாம், அதுல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அங்க போய் செலவுகளையும் கொஞ்சம் கண்ட்ரோல்டா நீங்க செலவு பண்ணக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல திருமண ஏற்பாடுகள் பண்ணலாமா, சுக்கிரன் உச்சமா இருக்கும்போது எங்களுக்கு திருமண ஏற்பாடுகள் பண்ணலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா தாராளமா பண்ணலாம். அதனால உங்களுக்கு பெரிய அளவுக்கு பாதிப்புகள்லாம் இருக்காது. நல்ல ஒரு அமைப்புள்ள ஒரு கலத்திரம் வருவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்க போகுது இந்த மீன ராசி என்பர்களுக்கு. கலத்திரத்தின் மூலமாக நல்ல பிரபலம் அடைவதற்கும் வாய்ப்புகள் அதிகம் இந்த மீன ராசி என்பர்களுக்கு. இந்த காலகட்டத்திலையும் உங்களுக்கு தொழில் சரியில்லை, நல்ல ஒரு பெரிய ஒரு முன்னேற்றம் வரல, எனக்கு வருமானம் வரமாட்டேங்குது, வேலையில ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. ஏன்னா நல்லா இருக்கிற காலமே உங்களுக்கு நல்ல எந்த விதமான ஒரு முன்னேற்றமும் இல்லை அப்படின்னா கண்டிப்பா நீங்க உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும். அதுல என்ன பிரச்சனை இருக்கு, அதற்குண்டான தீர்வுகள் நீங்க என்ன செய்ய முடியும் கண்டிப்பா நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இந்த 4 மாதத்துக்குள்ளேயாவது அதை ஆக்டிவேட் பண்ணதுக்கு உண்டான ஒரு நேரம் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். மீடியா துறையில இருக்கிறீங்க, பெரிய பெரிய சினி ஆர்டிஸ்ட், ஏதாவது ஆர்டிஸ்ட் ஒரு வாய்ப்புகளுக்காக காத்துட்டு இருக்கிறீங்க, ஒரு தொழில் செஞ்சிட்டு இருக்கிறீங்க, கலைத்துறையில இருக்கிறீங்க அப்படின்றவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் வாய்ப்புகள், திடீர் லாட்ரி யோகங்கள். அடுத்து பாத்தீங்கன்னா ஷேர் மார்க்கெட்ல எல்லாம் நல்ல ஒரு வாய்ப்புகள் எல்லாமே. ஷேர் மார்க்கெட்ல எல்லாம் பாத்தீங்கன்னா லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் போட்டிருந்தீங்கன்னா மீன ராசி என்பர்கள் இந்த காலகட்டம் நல்ல வளர்ச்சி, ஒரு திடீர்னு உங்களுக்கு அதுல அந்த மார்க்கெட் வந்து உங்களுக்கு ஹைக் ஆகும். 1 லட்சம் போட்டிருந்தீங்கன்னா 3 லட்சம் 4 லட்சம் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகள்லாம் கண்டிப்பா இருக்குது இந்த மீன ராசி என்பவர்களுக்கு. அதுதான் அந்த உச்சம் பெற்ற சுக்கிரன் திடீர் அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் கொடுக்கக்கூடிய ஒரு காரண கிரகமாக இருக்குது. ஏன்னா உங்களுடைய உபஜய ஸ்தானாதிபதி உங்களுடைய அஷ்டமாதிபதி, அந்த அஷ்டமாதிபதி தான் அந்த திடீர் அதிர்ஷ்டங்களை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த மீன ராசி என்பர்களுக்கு. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லிட்டு வந்துட்டு இருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க, உங்களுடைய ஜாதகத்துல சுய ஜாதகத்துல தெய்வ பலத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.